இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா மான்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூமியில் நாற்பத்தி மூணு வகையான மான் இனங்கள் இருக்குது. உலகம் முழுவதும் காணப்படுற இந்த மான்கள் உலகில் ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா தவிர மற்ற எல்லா இடங்களிலும் வாழ்கின்றன. பார்ப்பதற்கு மிக சாதுவாக இருக்கும் இந்த மான் இனங்கள் ஆறாயிரம் வருடங்கள் தொன்மையான பிரபலமான குகை ஓவியங்களில் குதிரைகளோடு மான்களும் இருக்கின்றன என்பதை பார்க்கும்போது இந்த மிருகமும் பழமையானது என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. இந்த மான் இனங்கள் உலகம் முழுவதும் பரவி இருக்கின்றன. இவை இலைத்தழைகளை உண்ணும் இலை உண்ணி விலங்காகும். மான், ஆடு, மாடு போல உண்ட உணவை இரு நிலைகளில் செரிக்கும் அசைபோடும் விலங்குகள் வகையை சேர்ந்தது. இந்த மான்களில் புள்ளிமான், சருகுமான், சாம்பார் மான் என நிறைய வகைகள் உள்ளன. இந்த இனத்தில் டிக் டிக் வித்தியாசமான பெயர் கொண்ட மான் தான் மிகவும் சிறியதாக வளரக்கூடிய மான் இனங்களில் ஒன்றாகும். இந்த மான் நாற்பது சென்டிமீட்டர் உயரம் வரைதான் வளரும். நம்முடைய முழங்கை நீளம் என சொல்லலாம். நீளம் எழுபது சென்டிமீட்டர் வரை இருக்கும். மூணுலிருந்து ஆறு கிலோ வரைதான் எடை இருக்கும். இந்த மான் ஆபத்தை உணர்த்த டிக் டிக் என ஓசையை எழுப்புமாம். ஆண் மான்களை விட பெண் மான்கள் எழுப்பும் ஓசைதான் அதிகமாக கேட்குமா. அதனால்தான் இந்த வகையான மான்களுக்கு டிக் டிக் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. கிழக்கு ஆப்பிரிக்காவில் இவை அதிகமாக காணப்படுகின்றன. இவை குட்டையான புற்கள் உள்ள பகுதிகளில் வாழ்கின்றன. இவையும் தாவர உண்ணிதான். இந்த இனத்தில் மூசு வகையான மான்கள் தான் மிகவும் பெருசா வளரக்கூடியது. கனடாவிலும் வாழும் மூசு என்று அழைக்கப்படும் மான்கள் மான் வகைகளில் மிக பெரியதாக அழைக்கப்படுகிறது. பொதுவாக இதன் எடை அறுநூறு கிலோவை தாண்டும். இதோட உயரம் ரெண்டிலிருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் வரைக்கும் தொள்ளாயிரம் கிலோ வெயிட் வரையிலும் இருக்கக்கூடியது. இந்த வகையான மான்கள் யூரோப், அமெரிக்கா நாடுகளில்தான் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறது. பொதுவாக மான்கள்னாலே கூட்டமாக வளரக்கூடியது. ஆனால் இந்த வகையான மான்கள் எப்போதுமே தனியாகத்தான் வாழ்கின்றன. இது இனப்பெருக்க காலத்தில் மட்டும்தான் ஆணும் பெண்ணும் ஒன்றாக இருக்கிறது. அப்புறமாக ஆண் மான் தனியாக போயிருமா. பெண் மூசு மான்களுக்கு கொம்புகள் கிடையாது. ஆனால் ஆண் மூசு மான்களுக்கு பெரிய கொம்புகள் இருக்கும். இந்த மூசு மான்கள் அதிகபட்சமாக இரண்டு குட்டிகள் வரை தான் போடக்கூடியது. இந்த மான்களால மனிதர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் குட்டிகளோடு இருக்கும்போது மட்டும் அதை தொந்தரவு பண்ணா அதற்காக மட்டுமே தாக்கும். இந்த வகையான மான்கள் அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு இருபத்தி அஞ்சிலிருந்து முப்பது கிலோ வரை இலைகளை சாப்பிடும். இந்த மூசு மான்கள் தரையில ஐம்பத்தஞ்சிலிருந்து அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடு வரை ஓடும். தண்ணீரிலையும் ஸ்பீடாகவும் நீந்தக்கூடியது. பொதுவாக எல்லா மான்களும் இலை தழைகளையே முதன்மை உணவாக உட்கொள்கின்றன. இவற்றின் வயிறு சிறியதாகவும் மற்ற அசைபோடும் விலங்குகளைப் போல சிறப்பம்சங்களையும் பெறாமலும் உள்ளது. மேலும் இவற்றிற்கு ஊட்டச்சத்துக்கள் அதிகம் தேவைப்படுகிறது. எனவே மாடு, செம்பரியாடு போன்ற விலங்குகள் உண்பதைப் போல சத்து குறைவான நார் சத்து நிறைந்த உணவை இவை தின்பதில்லை. மான்கள் சத்து நிறைந்த துளிர்கள், புற்கள், பழங்கள் போன்றவற்றை சாப்பிடுகின்றன. இவற்றின் கொம்பு வளர்ச்சிக்கு கால்சியமும் பாசுபேட்டும் மிகவும் தேவையாக இருக்கிறது. இந்த மான்களோட இனப்பெருக்கம் மான்களில் குட்டிகளை தாய் மான்களை வளர்க்கின்றன. மானின் சினைக்காலம் பத்து மாதங்கள். மான்கள் ஆகஸ்ட் முதல் டிசம்பர் வரையில் இணை சேர்கின்றன. ஒன்று அல்லது இரண்டு குட்டிகளை ஈனும். அரிதாக மூன்று குட்டிகளை போடுகின்றன. மான் குட்டிகள் பிறந்த இருபது நிமிடங்களிலே நிற்க முடிகிறது. மேலும் ஒரு வார குட்டிகள் புற்களுக்குள் மறைந்து வாழும். பின்னர் தாயுடன் நடக்க தொடங்கும். குட்டிகள் தாயுடன் ஒன்றரை ஆண்டு வரை வாழும். ஆண் குட்டிகள் அதன் பின் தன் தாயை மீண்டும் சந்திப்பதில்லை. ஆனால் பெண் குட்டிகள் வளர்ந்து தங்கள் குட்டிகளுடன் வந்து கூட்டமாக வாழக்கூடும்.